Hi hello friends, வணக்கம் and welcome back to our channel. So நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருமலா திருப்பதியில் தாங்க இருக்கேன். ஸோ கேமராமேன் கொஞ்சம் இருக்க இடத்த லொக்கேஷனை காமிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாலாஜி பஸ் ஸ்டாண்டில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, Krishnagiri யிலேருந்து கிளம்பி திருமலாக்கு தரிசனம், ஃப்ரீ தரிசனம் பார்க்கறதுக்கான ப்ரொசீஜர் தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். கூட ஆமாம், இப்போ நம்ம வந்து Krishnagiri யிலேருந்து திருமலா வரணும்னா மோஸ்ட் ஆஃப் the பேர் என்ன ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்கன்னா, துருவா வந்துடலாம், இல்லை வந்து குப்பம் பழமேரி வழியாக வந்துடலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து Krishnagiri யிலேருந்து நீங்கள் வந்து திருப்பதி வரீங்கன்னா தயவு செஞ்சு வேலூர் வழியாக வாங்க, கொஞ்சம் குயிக்காக வந்துடுவீங்க. அண்ட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான புக்கிங்கும் பண்ணல, 300 ருபீஸும் புக்கிங்கும் பண்ணல, ஸ்டெப்ஸ்லேயும் நடந்தும் வரல. ஃப்ரீ தரிசனம்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இப்போ ஃப்ரீ தரிசனம்னா வந்து மொத்தம் 3 சென்டரில் வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க.
3 சென்டரில் வந்து இந்த ஃப்ரீ டோக்கன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அங்கே ஒன்றும். அப்புறமா வந்து சீனிவாசா காம்ப்ளெக்ஸு, அப்புறம் இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தோமே Bhudevi complex.
ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ், Bhudevi complex,
So இந்த 3 காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் வந்து ஸ்ரீதேவி காம்ப்ளெக்ஸ், Srinivasa complex தான் செலக்ட் பண்ணுவாங்க.
Srinivasa complex.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு மேலே தான் டோக்கன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ரிஸ்க்காக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக நம்ம வந்து முன்னாடியே போயிட்டு டோக்கன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பூதேவி காம்ப்ளெக்ஸ் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா 5 கவுண்டர் இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து நிறைய டோக்கன் கிடைக்கிறது ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஏன் ஸ்ரீனிவாச காம்ப்ளெக்ஸ் கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்கிறோம்னா, ஸ்ரீனிவாச காம்ப்ளெக்ஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கமே இருக்கு. பட் பூதேவி காம்ப்ளெக்ஸ் அப்படி கிடையாது. நம்ம அது வந்து அலிபிரி பக்கம் இருக்கு, பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் பக்கம் இருக்கு திருப்பதியில. ஸோ நிறைய பேர் வந்து ஆட்டோ பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நிறைய பேர் என்ன ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னா ஸ்ரீனிவாச காம்ப்ளெக்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் நாங்கள் என்ன ப்ரிஃபர் பண்ணுறோம்னா, நீங்கள் வந்து எந்த விதமான டிக்கெட்டும் புக் பண்ணல, ஆனால் ஃப்ரீ தரிசனம் வரணும் அன்னைக்கே பார்க்கணும்னா பூதேவி காம்ப்ளெக்ஸ்க்கு காலையில் விடியகாலையில் ஒரு 1 மணிக்கு நீங்கள் வந்து க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் ஸ்லாட் வந்து ஓரளவுக்கு ஒரு 8 o'clock அந்த டைமில் போடுவாங்க.
அதாவது நைட் 8 o'clock கிடைக்கும்.
நைட் 8 o'clock அன்னைக்குள்ள.
நீங்கள் இன்னும் பிஃபோராக தரிசனம் வேணும் அப்படிங்கன்னா ஒரு நைட் வந்து 10 o'clock 11 o'clock வந்து நின்றுட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மார்னிங் 12 o'clock 1 o'clock அந்த மாதிரி வந்து தரிசனம் பார்த்துட்டு அந்த ஸ்லாட் டைமிங் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து நைட்டு 1 மணிக்கு மேலே தான் லைனில் நிற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈவினிங் மேலே தான் உங்களுக்கு தரிசனம் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
நாங்கள் வந்து நாங்கள் வந்து Krishnagiri யிலேருந்து கிளம்பி வந்தோம். 1:30 தான் வந்து நாங்கள் வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸில் க்யூவில் நிற்க ஆரம்பித்தோம். 2 o'clock தான் கவுண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க. பட் எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு என்ன டைம் ஸ்லாட் கிடைச்சதுன்னா இன்னைக்கு நைட்டு, அதாவது இன்னைக்கு டேட் வந்து 21 ஏப்ரல் இன்னைக்கு டேட்டில் வந்து எங்களுக்கு வந்து 8 o'clock தான், நைட் 8 o'clock தான் கிடைச்சது.
ஆனால் நாங்கள் இயர்லி மார்னிங் 2 மணிக்கு லைனில் நின்னோம். 3 மணிக்கு டோக்கன் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். இயர்லி மார்னிங் 3 மணிக்கு டோக்கன் வாங்கிட்டு எங்களுக்கு தரிசனம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு தான் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து முன்னாடியே பார்க்கணும் அப்படின்னீங்க அப்படின்னா கொஞ்சம் பிஃபோராகவே லைனில் வந்து நின்ட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு.
மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ஃப்ரீ தரிசனம் எந்த விதமான டிக்கெட்டும் புக் பண்ணாமல் ஃப்ரீ தரிசனம் வரவங்களா இருந்தீங்கன்னா மண்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த நாளை தவிர்த்துட்டு செவ்வாய், புதன், வியாழன் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புக் பண்ணுற அளவுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி
இங்கே நீங்கள் வந்து எந்த ஒரு புக்கிங்கும் பண்ணாமல் ஃப்ரீ தரிசனத்தில் சர்வ தரிசனம் கூட இல்லாமல் நீங்கள் கீழே டிக்கெட் வாங்கிட்டு மேலே வந்து தரிசனம் பார்க்கணும், உங்கள் ஸ்லாட் டைமிங் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் முக்கியமாக இங்கே கொண்டு வர வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card xerox. So original எடுத்து வந்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தாவே சூப்பர், அதுவே கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ட் இப்போ நம்ம வந்து நம்ம பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண விஷயம் வந்து திருப்பதி டு திருமலை வந்து நிறைய எலக்ட்ரிக் வண்டிங்க விட்டுருக்காங்க. உள்ளே வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. நார்மல் பஸ்ஸுக்கும் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் பஸ்ஸு, இங்கே காமிங்க கேமராமேன், இது வந்து நார்மல் பஸ்ஸு, இது வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
90 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
இதில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து 110 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
எலக்ட்ரிக்கல் பஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 110 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 20 ருபீஸ் தான் அதிகமாகுது. பட் நீங்கள் அந்த வெஹிக்கிளில் ட்ராவல் பண்ணுற மூமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு ஃபீலும் இல்லாமல் அமைதியாக கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்கும்.
நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன் மாதிரி இருக்கும். ஸோ வந்தீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள் அந்த பஸ்ஸை.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மார்னிங் ஒரு 5 o'clockலாம் நம்ம வந்து திருமலை வந்துட்டோம். டைம் ஸ்லாட் நமக்கு வந்து நைட் 8 மணிக்கு தான். இன்பிட்வீன் கேப்பில் வந்து ஒன்று நம்ம லாக்கர் போகணும், இல்லை வந்து நம்ம வந்து ரூம்ஸ் போகணும். நாங்கள் என்ன பண்ணோம்னா 5 மணிக்கு ஒரு கொஞ்சம் முன்னாடியே வந்து சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டோம். சிஆர்ஓ ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா பாலாஜி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி நம்ம வந்து டிரைவர்கிட்ட சொன்னோம்னா,
அதாவது நம்ம கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதி பஸ்ஸில் வரும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே இறக்கி விட்ருவாங்க சிஆர்ஓ ஆஃபீஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா. நீங்கள் இறங்கிட்டு லெஃப்ட் சைடில் மேலே போனீங்க அப்படின்னா ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் ரூம் வந்து ரூமுக்கு வந்து லைனில் நின்றுட்டீங்க அப்படின்னா ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வேணும் அந்த நம்பருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக வந்து வெயிட் பண்ணிட்டோம். ஒரு 1 hour இல்லை 1.5 hour ஆகும். ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ்ல தான் அந்த ரூம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸோடைய மேப் லிங்க் வரும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்லிப்பை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ரூம் கீ, அதாவது உங்களுடைய ரூம் என்ன நம்பர் அப்படின்றது அவங்க கொடுப்பாங்க. அந்த ரூம் நம்பரை வாங்கிட்டு வந்துட்டு அந்த ஸ்லாட் அந்த லொக்கேஷனில் போயிட்டீங்க அப்படின்னா ஒரு கீ கவுண்டர் இருக்கும். அந்த கீ கவுண்டரில் அந்த ரூம் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கீ கொடுப்பாங்க. எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க.
இப்போ வந்து நீங்கள் வந்து சிஆர் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து ரூம் எடுக்க போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து அந்த புக்கிங் டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் அந்த ரூம் டிக்கெட் தருவாங்க. நாங்கள் வந்து சிஆர் ஆஃபீஸ் போகும்போது எங்களுக்கு வந்து கிடைச்ச இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஎன்சி சென்டர் சுற்றி சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அட்மாஸ்பியரில் செமையாக இருக்கும். ஸோ ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா தான். பட் வந்து 2 காட் இருக்குது. ரெஸ்ட் ரூம் எல்லாமே செம்ம நீட்டாக இருந்துச்சு. ஆர்ஓ வாட்டர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
ரூம் வந்து ஒரு ஹைஜீனிக்கான ஒரு நல்லா நீட்டான ஒரு ரூமாக இருக்குது, ஒர்த்தான ரூமாக இருக்குது.
50 ரூபாய்க்கு வந்து ஒரு ஒர்த்தான ரூமாக இருந்துச்சு. அட்மாஸ்பியரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான இடத்துல தான் இருக்குது. நாங்கள் இந்த ரூம் பக்கத்தில் தான் நாங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஸோ எங்களுக்கு நைட் 8 மணிக்கு தான் அப்படின்றனால நாங்கள் கொஞ்சம் வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்காக கொடுக்குறோம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ரூமுக்கு வந்து நீங்கள் டெபாசிட்டு 500 கொடுக்கணும், ரூமுக்கு ஒரு 50 கொடுக்கணும்.
So
அது நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும் தான் பண்ண முடியும், கேஷ் தனியாக கொடுக்க முடியாது.
no cash, only Paytm, Google Pay, GPay இருக்குது.
No cash, only GPay, Paytm.
ஸோ வந்து நீங்கள் 500 ரூபாய் வந்து ஆன்லைன் மட்டும் தான் பே பண்ண முடியும். ஸோ மோஸ்ட்லி வந்து இங்கே, அதாவது இந்த ஏஎன்சி சென்டரில், நம்ம வந்து ஏஎன்சி சென்டரில் நம்ம வந்து இருக்கிறது வந்து ஏஎன்சி சென்டர், இது வந்து பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் பக்கமே இருக்குது.
பக்கமே இருக்கு. ஆமாம்,
இங்கே வந்து நம்ம ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் மோஸ்ட்லி என்ன பண்ணுங்கன்னா கூகுள் பே வச்சுக்கோங்க, கையில் கேஷ் வச்சுக்கோங்க, எது ப்ரிப்பராக நம்ம பண்ணிக்கலாம்.
பட் இங்கே நோ கேஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் கூகுள் பேல வச்சுக்கிறது என்ன தெரியும், எனக்கு பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். 500 டெபாசிட் கேட்குறாங்க பார்த்தீங்களா, 500 + 50 மொத்தமாக சேர்த்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வெக்கேட் பண்ணி கொடுக்கும்போது அது உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு அப்படியே. ஸோ அதனால் நீங்கள் அது ரூம் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்க வேண்டாம், அது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு திருப்பியும் ரிட்டர்ன் வந்துடும் நீங்கள் ரூம் வெக்கேட் பண்ணி கீ கொடுக்கும்போது.
இந்த வீடியோவில் வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா Krishnagiri லேருந்து கிளம்பி திருமலாவுக்கு வந்து பஸ்ஸில் வர்றதுக்கான ப்ரொசீஜர்ஸ், அப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரீ தரிசனம் வந்து வரணும், திருப்பதியில் புக் பண்ணிட்டு வரணும்னா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் பார்த்தோம். பட் இப்போ இனிமேல் நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபெசிலிட்டிஸ் பார்த்தோம்னா திருமலா திருப்பதியில் இப்போ வந்து இல்லை. அதை தான் நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
அது எப்படி இல்லைன்னு சொல்கிறோன்னா, வே ஆஃப் பிஹேவியரு, அப்புறமா வந்து அந்த நம்மளை அப்ரோச் பண்ணுற விதம், ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நிறையவே சேஞ்ச் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே அன்னப்பிரசாதம் அப்படின்றது கொடுப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் சாப்பிட்றாங்க. அது நிஜமாவே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். இந்த திருமலால நிறைய பேர் எப்படியாப்பட்ட வசதியானவங்க இருந்தாலும் வந்து சாப்பிட்ற இடம் அந்த பிரசாதம் நினச்சிட்டு. ஸோ அப்படி எல்லாரும் இருக்கிறவங்க கூட வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த இடத்த நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்றது தயவு செஞ்சு கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒரு ப்ராப்பரான ஆர்கனைசேஷன் இல்லை, ஒட்டு மொத்தமாக கீழே வந்தாங்கன்னா அப்படியே ஜனங்களை விட்டுறாங்க. இதில் வந்து குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக எதனா இஷ்யூ வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் பார்த்த இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பஸ் வந்து என்னன்னா இப்போ வந்து திருப்பதி திருமலா வந்து நிறைய இடத்துல ஃப்ரீ பஸ் இருக்குது. திருமலாவில் பார்த்தீங்கன்னா ரூம்ல இருந்து நம்ம வந்து அன்னப்பிரசாதம் சென்டர் போகணுவோ இல்லை தரிசனம் பார்க்க போனாவோ இந்த ஃப்ரீ பஸ்ஸில் போனால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக நம்ம ஏறுறோம். அதில் வந்து அவங்க கண்டக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ என்ன பண்ணுற, இன்னொன்று அதை வந்து கூட்டம் இருக்கா, கூட்டத்தை வந்து வரிசையாக ஏற்றுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் அது எதுவுமே நம்ம வந்து அவங்க ஃபாலோ பண்ணாமல்
கண்டக்டர் இருக்கிறது அதுக்கு தான். ஃபர்ஸ்ட் அதை அவங்க ரியலைஸ் பண்ணணும். அவங்க வந்து ஒரு சீட்டில் உக்காந்துன்னு அந்த ஒரு மைக்கை கையில வச்சுட்டு இங்கே போதும் அங்கே போதும் ஏறுங்க ஏறுங்கன்னு சொல்கிறாரே தவிர, அவர் இறங்கி வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஜனங்களை நில்லுங்கன்னு சொல்லிட்டு இறங்குறவங்க இறக்கிட்டு ஏற்றுறவங்க ஏற்றுற அந்த வேலையை அவங்க பார்க்கவே கிடையாது. அப்புறம் முன்னாடி ஒரு டோர் இருக்கும், அது எக்ஸிட் எமர்ஜென்சி டோர் தான், அது திறக்கணுன்ற அவசியம் இல்லை. பட் வெயில் காலம், இப்போ சம்மர் டைம் வந்து ஓவர் ஹீட்டு, சின்ன குழந்தைங்களாம் பஸ் ஏறணும்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. அப்போ ஹீட் தாங்க முடியாமல் கத்துறாங்க. அந்த சுச்சுவேஷனில் கூட அந்த எக்ஸிட் டோரை வந்து ஜஸ்ட் திறந்துட்டு உள்ள ஏற அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சேஞ்சஸாக தெரியுது எங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது தெரியல, நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்றது சொல்லுங்கள்.
ஸோ கடைசியாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, திருமலா திருப்பதின்றது வந்து இந்தியாவிலே ரொம்ப பொக்கிஷமான விஷயம். நாங்கள் இன்னும் தரிசனம் பார்க்க போகல, பார்த்து முடிச்சுட்டு தரிசனம் எப்படி இருந்துச்சு நான் இந்த வீடியோட எண்டில் நான் ஆட் பண்ணுறேன். திருமலா திருப்பதி வந்து ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. இங்கே வந்து ஒரு மேஜிக். இங்கே வந்து யார் கஷ்டத்தோட வந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு 1 மந்த்தில் ஒரு 2 மந்த்தில் வந்து அதுக்கான அவங்களுக்கு வந்து அந்த ரியாக்ஷன் தெரியும், இங்கே வந்ததுக்கான ரியாக்ஷன் தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் லட்சக்கணக்கான மக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த மக்கள் கூட்டம் அதிகமாக வராங்கன்றதையே வந்து இங்கே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அவங்க நடத்துகிற விதம் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
கண்டிப்பாக
இன்னொன்று வந்து என்னென்னா, இங்கே இருக்க வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து சாமி பார்க்கும்போதும் சரி, சாப்பிட போகும்போதும் சரி, அவங்க வந்து நம்மளை வந்து ஒருமையில் பேசுகிறாங்க. அதை வந்து கண்டிப்பாக திருத்திக்கணும். ஸோ மற்ற, அதாவது இப்போ நான் வந்து எங்கேயும் கம்பேரிசன் பண்ண நான் விரும்பலை, பட் மற்ற எங்கே போனாலும் பக்தர்களை வந்து ஏய் வா போன்னு எங்கேயுமே நான் சொல்லி நான் பார்த்தது கிடையாது. அது ஒரு விஷயம். ஸோ இந்த இப்போ நாங்கள் வந்து ஒரு 8 o'clock தரிசனம் போகிறோம். தரிசனம் பார்த்து முடிச்சுட்டு எங்கள் தரிசனம் எப்படி இருந்துச்சு
நாங்கள் எவ்வளோ நேரத்தில் தரிசனம் பார்த்து முடித்தோம் அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறோம், போயிட்டு வந்ததுக்கப்புறம்.
நான் உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஆட் பண்ணுறேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம் திருப்பதியில் மாறாமல் இருக்கிறது இப்போ வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையானது எல்லாமே இங்கே ஃப்ரீயாக கிடைக்குது.
ஸோ
இன்க்ளூடிங் ஃபஸ்ட்டு நமக்கு முக்கியமானது தண்ணி. அந்த தண்ணி எங்கே பார்த்தாலும் வச்சுருக்காங்க. இன்னொன்று மெயினானது ரெஸ்ட் ரூம்ஸ். ரெஸ்ட் ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடிக்கும் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ஸும் ஃப்ரீயாகவே இருக்குது. அந்த பாத்ரூம்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீட்டாக ஹைஜீனிக்காக இருக்குது. ஸோ அதெல்லாம் நிஜமாக அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். அதெல்லாம் திருப்பதியில் எப்பயுமே மாறாது, மாறவும் கூடாது.
எங்களுக்கு ஃப்ரீ தரிசனம் டைம் பார்த்தோம்னா 21 ஏப்ரல் சண்டே அன்னைக்கு நைட் 8 மணிக்கு தரிசனம் போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒரு 7 மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு போயிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம சொல்கிற ஒரு சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எந்த டைம் ஸ்லாட் போட்டாலும் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டீங்கன்னா பை லக் இருந்தால் அவங்க வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்மளை உள்ளே விட்டுருவாங்க. நாங்கள் வந்து க்யூவில் நின்றது, வெரிஃபிகேஷன் அதெல்லாம் போக ஓவராலாக 7 மணிக்கு உள்ளே போனது 12:30 மணிக்கு வெளியில் வந்தோம் லட்டு வாங்கிட்டு. லட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தரிசனம் பார்த்தா ஃப்ரீயாக ஒரு லட்டு தருவாங்க. மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு லட்டு 50 ரூபா கொடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். ஃபைனலி திருமலா திருப்பதின்றது ஒரு மேஜிக்குங்க. நம்ம லைஃப்பில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் பாலாஜியை பார்த்துட்டு வெளியில் வர அந்த மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வாடா எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லக்கூடிய ஒரு மைண்ட் செட்டு கொண்டு வந்து விட்டுருவாரு. அண்ட் நம்ம எப்பயும் போல சொல்கிறது தான், நீங்கள் திருமலா திருப்பதி வரீங்கன்னா ப்ராப்பரான பிளானிங், ஒரு நாள் லீவுனா 2 நாளாக கூட பிளான் பண்ணி வந்தீங்கன்னா ஒன் ஆஃப் the best ட்ரிப்பாக திருப்பதி இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் திருமலைக்கு ஃப்ரீ தரிசனம் வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.